வணக்கம். வீட்டில் வாஸ்துபடி கடிகாரம் இருக்கணுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது கடிகாரம் என்பது நேரத்தை குறிக்கக்கூடியது. அடுத்தது நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு உந்துதலை குறிக்கக்கூடியது. ஒரு நல்ல செயல்பாட்டை குறிக்கக்கூடியது. அப்படி இருக்கிற அந்த வாஸ்து சம்பந்தப்பட்ட ஒரு அருமையான பொருள் வந்து அந்த கடிகாரம். அப்போ இந்த கடிகாரத்தில் நாம் காலையில் எழுந்தவுடன், அதாவது வந்து பொய்யை பார்க்கக்கூடாது. ஒரு பொய்யான ஒரு தகவலை நம்ம பார்க்கக்கூடாது. நல்லதை பார்க்கணும், உண்மையானதை வந்து பார்க்கணும். அப்போ சில பேர் வீட்டில் வந்து குழந்தைகளை வந்து ஸ்கூலுக்கு கிளப்பணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 15 நிமிஷம் அது மாதிரி கூட்டி வச்சுருப்பாங்க. டைமை வந்து கூடுதலாக வச்சுருப்பாங்க, ஃபாஸ்ட்டாக வச்சுருப்பாங்க. அது மாதிரிலாம் வைக்கவே கூடாதுங்க. வாஸ்துப்படி அது ரொம்ப ரொம்ப தவறானது. சரியான நேரத்தை வைத்து அந்த நேரத்துப்படி நம்ம வந்து பழகிக்கணும், தயாராகணும். அது மாதிரி நம்ம வந்து குழந்தைகளுக்கும் சொல்லித்தரும்போது வாழ்க்கையில் பலவித பிரச்சனைகளிலிருந்து நம்ம தப்பிக்கலாம். அதனால் காலையில் நம்ம எழுந்தவுடன் நம்ம வந்து காலையில் எழுந்து டைம் ஆயிடுச்சே, நம்ம அடுத்த வேலையை பார்க்கணுமே அப்படிங்கும்போது ஒரு பொய்யான நேரத்தை வந்து பார்க்கறது அது வந்து ரொம்ப ரொம்ப வீணானது. அதனால் அந்த வாஸ்துப்படி அது வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மாதிரி வச்சா வீட்டில் வளர்ந்து பல பிரச்சனைகள் வரும், டென்ஷன் வரும். முக்கியமாக நமக்கு வந்து இந்த டென்ஷன் தான் ரொம்ப முக்கியமானது. அதாவது நிம்மதி குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வாஸ்துப்படி நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற கடிகாரத்தில் சரியான நேரத்தை வச்சு பயன்படுத்துங்க. அதாவது அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து சரியான நேரத்தை வச்சுட்டோன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம எந்திரிப்போம், நம்மளுடைய அன்றாட வேலைகளை வந்து செய்வோம். கரெக்டான நேரத்தில் வந்து நம்ம பழகிக்கிறது நல்லது. இப்போ வாழ்க்கையே டைம் வந்து சரியான முறையில் இருந்தால் வாழ்க்கையும் வந்து சரியான முறையில் வரும். அதே நம்ம குழந்தைகளுக்கும் சொல்லித்தரும் போது அவங்களும் வாழ்க்கையில் ஒரு சரியான ஒரு நிலைப்பாட்டை, செயல்பாடை, அன்னன்னைக்கு வேலையை அடுத்தது என்ன செய்யணும் அப்படிங்கிற வேலையை சரியான முறையில் கற்றுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது இருக்கிறது. எனவே உங்கள் வீட்டில் இனிமேல் ஃபாஸ்ட்டாக டைம் வச்சுருந்தீங்கன்னா இனிமேல் வைக்காதீங்க. கரெக்டான நேரத்தில் வச்சு பயன்படுத்துங்க. வாஸ்துப்படி ரொம்ப ரொம்ப தப்பானது. அதே நேரம் வால் கிளாக்கு நின்றுடுச்சுன்னா உடனே வந்து பேட்ரி போட்டு அந்த வால் கிளாக்கை வந்து உடனே மாற்றிடுங்க. அந்த வால் கிளாக்கு டைம் வந்து நின்று போய் இருக்கக்கூடாது. பேட்டரியை நம்ம மாற்றிட்டோன்னா அது உடனே வந்து ஓட ஆரம்பிச்சிரும். அதனால் அதை கவனமாக பார்த்துக்குங்க. நன்றி.